நமஸ்காரம். ராமருடைய எத்தனையோ கல்யாண குணங்கள். பொதுவா நமக்கெல்லாம் குணங்கள்னு சொல்லுகிறோம், அவரது கல்யாண குணங்கள்னு சொல்லுவார்கள். அது என்ன கல்யாணம்? ஆணுக்கும் பெண்ணுக்கும் கல்யாணமா? கல்யாணம் என்றால் மங்களம்னு பொருள் கொள்க. பெருமானுடைய குணங்கள் மங்களமானவை, நமக்கு மங்களத்தை கொடுக்கும் அவை. அதனால் கல்யாண குணங்கள். முன்னமே சொல்லியிருக்கிறேன், ஒரு நல்ல பண்பு நம்மிடத்தில் இருக்குமானால் நம்மை நல்லவன்னு சொல்லுவார்கள். தீய பண்பு இருக்குமானால் தீயவன்னு சொல்லுவார்கள். அதப்போல் பெருமானிடத்தில் நல்ல பண்பு இருந்தால் நல்லவன் அவருக்கு பேரா? இல்லை. அவரிடத்தில் எந்த பண்பு இருக்கிறதோ அது நல்ல பண்புன்னு பெயர் பெறும். ஆபரணங்களுக்கும் அவரால் தான் அழகு, ஆடைக்கு அவரால் தான் அழகு. அதை போல குணங்களுக்கும் அவரால் தான் கல்யாண குணங்கள். அப்படிப்பட்ட குணங்களைத்தான் வால்மீகி நாரதரிடம் கேட்டார். யாருக்கு இத்தனை குணங்களும் ஒரு சேர பெற்றவர் யார்? ராமன் நாரதர் பதில் சொன்னார். அதிலே ரெண்டு அடுத்தடுத்த குணங்கள். வித்வான் கஹ கஸ் சமர்த்தச்ச. யார் வித்வான்? மெத்த படித்தவர், அனைத்தும் அறிந்தவர். அதற்கு அடுத்த கேள்வியே யார் நல்ல சாமர்த்தியக்காரர், சதுரர். ஆகவே வித்வான்னு தனி கேள்வி, சாமர்த்தியக்காரர்னு தனி கேள்வி. நமக்கு ரெண்டும் ஒன்றுதானேன்னு தோணும். அப்படி அல்ல. வித்வான் நூல்களை நன்கு கற்றிருக்க வேண்டும், குருவினிடத்தில் படிக்க வேண்டும், நிறைய அறிந்து வைத்திருப்பார். பொதுவாக கல்வி அறிவு என்பது வேறு, அது நாலேஜ்ன்றதாகி விஸ்டம் ஆகிறதுன்னு ஆங்கிலத்தில் சொல்லுவோம். அது அதற்கு வித்தியாசம் இருக்கிறதே. அதை போல நல்ல ஞானமுடையவர், அனைத்தையும் அறிந்தவர். வசிஷ்டரிடத்தில் படித்திருக்க வேண்டிய தேவை கூட இல்லை, ஆனால் படித்தார், முறை மாறக்கூடாது என்பதற்காக. ஆனால் அதற்கு மேலே சாமர்த்தியக்காரர். ராமனுடைய சாமர்த்தியத்தில் ஒரு சந்தேகம் வரும். சீதையை கண்டுபிடிப்பதற்காக சுக்ரீவனோடு தோழமை கொண்டாரே, சுக்ரீவன் அவ்வளவு வலியவனா வல்லவனா? அவனை காட்டிலும் வாலி எவ்வளவு வல்லவன். மேலும் ராவணனை ஒன்றுமில்லாமல் ஊதினவன் வாலி.
அதை ஹனுமான் அங்கதனெல்லாம் போய் ராவணனிடத்தில் பேசும்போது எடுத்துரைக்கின்றனர். ராவணா, உனக்கு வாலி ஞாபகம் இருக்கிறதா? நன்றாக நைய புடைக்கப்பட்டாயே, அந்த வாலிதான் சொன்னால் ராவணன் நெளிந்தான். ஓ, அந்த வாலியினுடைய மகனா, அவனுடைய சேனையில் ஒருத்தரா இந்த ஹனுமார் என்றெல்லாம் அவனும் நினைத்தான். அப்ப வாலியை நட்பு கொண்டிருந்தால் நிமிட நேரத்தில் ஒருவேளை ராவணனை கூட்டு சொல்லி உடனே சீதையை திருப்பி கொண்டு வந்து கொடுன்னு சொன்னாலும் சொல்லியிருக்கலாம். அப்ப அதுதானே சாமர்த்தியம், சட்டென்று வேலையை முடித்திருக்கலாமே. அதை விடுத்து சுக்ரீவனுடைய தோழமை, இவ்வளவு பெரிய வானர சைன்யத்தை கூட்டி போய் கடலை தாண்ட வழி தெரியாமல் அணை கட்டி அப்புறம் ஏழு நாட்கள் ராவணனிடத்தில் போர் புரிந்து எதற்கு இத்தனை கஷ்டம்? இது நமக்கு தோன்றும். ஆனால் அப்படி சுக்ரீவனோட தோழமை கொண்டிருந்தால் அது ராஜநீதி, நட்பு நீதி அதற்கு புறம்பாக இருந்திருக்கும். நமக்கு ஒரு நண்பர் இருக்கிறார், அவருக்கு ஒரு நண்பர் இருந்தால் அவரும் நமக்கு நேரே நண்பர் தான். இதே நமக்கு ஒரு நண்பர், அவருக்கு ஒரு விரோதி இருந்தால் அவரை நாம் நண்பராக கொள்ள முடியாது, விரோதியாகத்தான் கொள்ள முடியும். அதுபோல ராமனுக்கு ராவணன் பகை, சீதையை தூக்கி கொண்டு சென்றான். ராவணனுக்கு வாலி வேண்டியவனாக இருந்தால் அப்படித்தானே இருந்தார்கள். வாலி ராவணனை ஒன்றுமில்லைன்னு ஆக்கிவிட்டான், பின்னர் நண்பர்களாகிவிட்டார்கள். அப்ப ராமனுக்கு பகைவனான ராவணனுக்கு வாலி நண்பனாக இருக்கிறபடியால் அவரோடு நட்பு கொள்ளக்கூடாதே. அது சூக்ஷ்மமான புத்தியே அல்ல, அது ராஜதந்திரம் ஆகாது. அதனால்தான் ராமன் வாலியை நண்பனாக ஏற்கவில்லை. அதற்கு பதில் அந்த வாலிக்கு பகை சுக்ரீவன், அவனைத்தான் நண்பனாக கொள்ள வேண்டும். ராமனின் பகைவன் ராவணன், அவனுக்கு நண்பன் வாலி, அவனுக்கு பகைவன் சுக்ரீவன். அதனால் ராமனுக்கு நண்பனாகிவிட்டான். இதுதான் அதன் அடிப்படை. அதனால் யாரோடு யார் கைகோத்துக் கொள்ளுகிறோம், எப்போது கைகோத்துக் கொள்ளுகிறோம், ஏன் இவரோட கைகோர்க்கிறார்கள், இதை விட அது இன்னும் சரியாக இருந்திருக்குமே, இதெல்லாம் நமக்கு தோன்றிக் கொண்டே இருக்கும். அது அவ்வளவு வெளியோட்டமாக வெளிப்படையாக நமக்கு புரியாது. ஆனால் உள்ளூர ஏதோ தர்மம் அதில் இருக்க வேண்டும்.
அப்படித்தான் ராமனாகட்டும் கண்ணனாகட்டும் யாரோடு நட்பு கொண்டிருந்தாலும் அதை சீர்தூக்கி பார்த்து எது ராஜாவுக்கு தர்மமோ அதன்படிதான் நடப்பார்கள்.
இந்த EnPani ஆடியோவை உங்களுக்காக வழங்கியவர் வேளுக்குடி ஸ்ரீ கிருஷ்ணன் சுவாமி. இந்த ஆடியோவை தினமும் உங்கள் மொபைலில் பெற கிஞ்சித் EnPani K I N C H I T E N P A N I என்ற ஆப்பை கூகுள் பிளே ஸ்டோரிலோ அல்லது ஆப்பிள் I ஸ்டோரிலோ டவுன்லோட் செய்து கொள்ளவும். தினம்தோறும் இது போன்ற உபன்யாசங்களை கேட்டு மகிழவும்.